இந்த மாதம் ஷாபானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எம்மை ரமலானுக்காக தயார்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு சிறந்த சந்தர்ப்பம்தான் நாம் இருக்கக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதமாகும். ரஜபுடைய மாதத்துக்கும் ரமலானுடைய மாதத்துக்கும் இடையிலே இருக்கிற ஒரு மாதம்தான் இந்த ஷாபானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த காலத்திலே செய்கிற அமல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய சிறப்பு இருக்கின்றது. ரமலான் அமல் செய்வதற்கு மிக பொருத்தமான காலம், அதிகமான நன்மைகளை பெற்றுத் தருகிற காலம் என்ற எதிர்பார்ப்போடு அதிகமானவர்கள் இருப்பார்கள். இதனால் இந்த ஷாபானுடைய காலத்தில் அமல் செய்வதிலே ஈடுபாடு இல்லாமல், ஆர்வம் இல்லாமல், ரமலான் தானே வரப்போகிறது, அந்த காலத்தில் நாம் இபாதத்துகளில் ஈடுபடுவோம், இப்போது நாம் வளமை போன்று இருப்போம் என்று சிலர் அலட்சியமாக செயற்படுகிற ஒரு காலமாக இந்த காலம் இருக்கின்றது. எனவே இந்த ஷாபானுடைய காலத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கழித்தார்கள் என்ற விடயங்களை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிற போது, உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி. அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய நபியே, ஷாபானுடைய மாதத்திலே நீங்கள் அதிகமாக நோன்பு பிடிப்பதை போல வேற எந்த மாதத்திலும் நீங்கள் நோன்பு பிடிப்பதை நான் பார்த்ததில்லை, என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். சுன்னத்தான நோன்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தில் பிடிப்பதை போல வேற எந்த மாதத்திலும் பிடிப்பதை பார்ப்பதில்லை என்ற அடிப்படையிலே இந்த நபி தோழர் கேள்வி கேட்கிறார். அப்போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பதில் என்னவென்றால், ذَلِكَ شَهْرٌ يَغْفُلُ النَّاسُ عَنْهُ بَيْنَ رَجَبٍ وَرَمَضَانَ. இந்த ஷாபானுடைய மாதம் என்பது மனிதர்கள் கவனம் இல்லாமல் கணக்கெடுக்காமல் இருக்கிற ஒரு மாதம். ரமலானுக்கும் ரஜப் மாதத்துக்கும் இடையிலே மனிதர்கள் பெரிசாக அலட்டிக் கொள்ளாமல் இருக்கிற, கண்டுகொள்ளாமல் இருக்கிற ஒரு மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதமாகும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வஹுவ ஷஹருன் துர்ஃபஉ ஃபீஹில் அஅமால் இலா ரப்பில் ஆலமீன். இந்த மாதத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த மாதத்திலேதான் ரப்புல் ஆலமீன், அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹுவின் பால் மனிதர்களுடைய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படுகிற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், மனிதர்கள் அலட்சியமாக பார்க்கிற ஒரு மாதமாக, அமல்களிலே பெரிதாக ஆர்வம் இல்லாமல் இருக்கிற ஒரு மாதமாக இந்த ஷாபானுடைய மாதம் இருக்கிறது. ஆனால் இதனுடைய சிறப்பு என்னவென்றால், இதிலேதான் அமல்கள் அல்லாஹுவின் பால் கொண்டு செல்லப்படுகின்றன. ஃபஉஹிப்பு அன் யுர்ஃபஅ அமலி வஹுவ வ அன சாயிமு, நானுமோ நோன்பு நோற்றவனாக இருக்கிற போது என்னுடைய அமல்கள் அல்லாஹுவின்பால் உயர்த்தப்படுவதை விரும்புகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார். இந்த ஷாபானுடைய மாதத்திலேதான் மனிதர்களுடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹுவின்பால் கொண்டு செல்லப்படுகிறது, உயர்த்தப்படுகிறது. எனவே அப்படி அமல்கள் உயர்த்தப்படுகிற போது நான் நோன்பாளியாக இருந்து அந்த நிலையில் என்னுடைய அமல் உயர்த்தப்படுவதை விரும்புகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்படி ஒரு பெருமதியான காலம் நாம் இருக்கக்கூடிய காலம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு இருப்பதை சுன்னத்தாக ஆக்கினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த திங்கள் வியாழ நோன்புகள் நோன்பவர்களாக இருந்தார். இந்த நாட்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது. ஒவ்வொரு திங்களும் வியாழனும் மனிதர்களுடைய அந்த நன்மை தீமைகள் உள்ளடங்கிய பதிவேடுகள் அல்லாஹுவின்பால் உயர்த்தப்படுகின்றது. மனிதர்களுடைய நற்செயல்கள் அல்லாஹுவின்பால் உயர்த்தப்படுகிற ஒரு மிக முக்கியமான காலமாக அந்த திங்கள் வியாழன் இருக்கிறது. ஆனால் ரெண்டு பேருடைய அந்த பதிவு புத்தகங்கள் அல்லாஹ்விடத்திலே கொண்டு செல்லப்படுவதில்லையா. அவர்கள் யார் என்றால், பேசாமல் கதைக்காமல் குரோத விரோதத்தோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டு மனிதர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மலக்குமார்கள் கேட்பார்களாம் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், இப்படி ரெண்டு பேர்கள் பேசாம கதைக்காம இருக்கிறாங்களே, இவங்களுடைய அமல்களை என்ன செய்ய? அப்போது அல்லாஹ் சொல்லுவானா, அவங்க ரெண்டு பேரும் சமாதானமாகி வருகிற வரைக்கும் அவங்களுடைய அந்த பதிவு புத்தகத்தை, அந்த நற்செயல்கள் பற்றிய அந்த பதிவை எம்மிடம் கொண்டு வர வேண்டாம், அதை விட்டு வையுங்கள் என்று சொல்லுவான் அல்லாஹு தாலா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். அன்பான தாய்மார்களே, சகோதரர்களே, நாம் இருக்கிற மாதம் ரமலானுக்காக நம்மை தயார்படுத்திக் கொள்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டம். எப்படி நாங்கள் ஹஜ்ஜிக்கு போகிற போது, உம்ராவுக்கு போகின்ற போது எல்லோருடனும் ஒரு சுமூகமான உறவை ஏற்படுத்தி நம்மளோடு யாரெல்லாம் பகையோடு பேசாமல் கதைக்காமல் இருப்பார்களோ அவருடைய வீட்டுக்கெல்லாம் போய் மன்னிப்பெல்லாம் கேட்டு அவர்களுடனான அந்த கசப்புணர்வுகளை நீக்கி நாங்கள் ஒற்றுமையோடு சிநேகபூர்வமாக அந்த பயணத்தை மேற்கொள்கிறோம். காரணம், நாம் செய்யக்கூடிய பல லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து செய்கிற இந்த ஹஜ்ஜு இந்த ஒரு சின்ன விடயத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடக்கூடாது. இவரோடு பேசாமல் கதைக்காமல் இருந்த காரணத்தினால் இந்த ஹஜ்ஜு அங்கீகரிக்கப்படாமல் இருந்துவிடக்கூடாது, இந்த உம்ரா கபூலாகாமல் போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் நாம் என்ன செய்கின்றோம், வீடு வீடாக சென்று பேசாதவருடைய வீடுகளிலையும் போய் பேசிவிட்டு நல்லுறவை பேணிவிட்டு நமது பிரயாணங்களை மேற்கொள்கிறோம், நமது வணக்கங்களை செய்கிறோம். அதுபோன்றுதான் அன்புக்குரிய சகோதரர்களே, இப்போது நாம் இருக்கிற இந்த மாதத்திலும் நாம் ஒரு பெரிய ஒரு மாதம், அல்லாஹ் நமக்கு தருகிற ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் தான் இந்த ரமலானுடைய மாதம். அந்த மாதத்திலே பல பாக்கியங்கள், சிறப்புகள் இருக்கிறது. மிக முக்கியமாக லைலத்துல் கத்ர் என்ற இரவு இருக்கிறது. இவ்வளவு பெரிய பாக்கியங்களை அடைவதற்கு தகுதியானவர்களாக நம்மை புடம் போட்டுக் கொள்வதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு காலம்தான் நாம் இருக்கிற இந்த காலம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காலத்திலே எப்படி நடந்து கொள்வார்கள் என்பது பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்தில் அதிகமாக நோன்பு பிடிப்பார்கள். சுன்னத்தான நோன்புகள் அதிகமாக பிடிப்பார்கள். எது வரைக்கும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு பிடிக்காமல் இருக்க மாட்டார்களா என்று நாங்கள் கருதுகிற அளவுக்கு எந்த நேரமும் நோன்பு நோட்டவர்களாக இருப்பார்கள். அதே போன்று ரமலானுக்கு பிறகு அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு பிடித்த ஒரு மாதம் இருக்கும் என்றால் அது இந்த ஷாபானுடைய மாதம் தான் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த அளவுக்கு சுன்னத்தான நோன்புகளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோற்பவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, இதிலே முக்கியம் என்னவென்றால் நம்மிலே சிலர் ரமலானுடைய காலங்களிலே முதல் நோன்பை இப்படி எந்த ஒரு சுன்னத்தான நோன்பும் நோட்காமல் திடீரென ரமலான் வந்ததும் ரமலானுடைய முதலாவது நோன்பை நோற்றதும் மிகப்பெரிய கஷ்டங்களை எதிர்கொள்வதை பார்க்கிறோம். சரியான தலைவலி அல்லது கடுமையான நோய்கள், சோர்வு என்று அதனை அந்த முதலாவது நாள் தன்னை வாட்டி வதைப்பதை போல சொல்லுகிற உணர்கிற இத்தனை பேரை நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் இந்த நிலைமைகள் எல்லாம் வராமல் இந்த நோன்புக்கு, இந்த ஃபர்லான நோன்புக்கு நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்காக அல்லாஹு தாலா தந்திருக்கிற ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த ஷாபானுடைய நோன்பாக இருக்கிறது. ஒன்றைக்கில் இந்த காலங்களில் அதிகமாக சுன்னத்தான நோன்புகளை நாம் நோட்டுக் கொள்ளலாம். அல்லது விடுபட்டு போன கடந்த காலங்களிலே நமக்கு விடுபட்டு போன அந்த ஃபர்லான நோன்புகளை கூட நாம் நோட்டுக் கொள்ளலாம். இப்படி நோட்டு கொள்வதன் மூலம் அந்த ரமலானுடைய நாட்கள் நமக்கு ஒரு சோர்வாகவோ கஷ்டமாகவோ சவாலாகவோ இருக்காது. நாம் பழகியவர்கள், நமக்கு அதற்கு முந்தின ஷாபானுடைய காலங்களை நோன்பின் மூலம் நாம் பழகி கொண்டவர்கள் என்பதனால் அது நமக்கு சிரமத்தை தரமாட்டார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்றார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கிற காலத்திலே இந்த ஷாபானுடைய காலத்திலே தான் எங்களுக்கு விடுபட்டு போன நோன்புகளை நோக்க கூடியதாக இருக்கும். அந்த காலத்தில தான் ஷாபானுடைய இந்த காலங்கள்ல தான் ரமலான் மாதத்தில விடுபட்டு போன நோன்புகளை பிடிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் அந்த காலத்தில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பாக இருப்பார்கள். எனவே நாங்களும் நோன்பு பிடிப்பதற்கு ஏதுவான காலமாக அந்த காலம் இருக்கும் என்று சொல்கின்றார்கள். இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. அன்பான தாய்மார்களே, சகோதரர்களே, நாம் பர்து தொழுகைக்கு வருவதற்கு முன்பு, பர்து தொழுவதற்கு முன்பு என்ன செய்கின்றோம்? சுன்னத்துகள் தொழுகின்றோம். இந்த சுன்னத்து தொழுகையினுடைய நோக்கங்கள் பல இருக்கின்றன. இருந்தாலும் நமது கவனத்தை, நமது எண்ணங்களை எல்லாம் ஒருமுகப்படுத்தி, நமது சிந்தனைகளை எல்லாம் ஒருமுகப்படுத்தி அந்த ஃபர்லான தொழுகைக்காக நம்மை தயார்படுத்துவதுதான் இந்த சுன்னத்தான தொழுகைகளாக இருக்கின்றது. திடீரென ஃபர்து தொழுகைக்கு தக்பீர் கட்டுகிற போது ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் அல்லது நமது கவனங்கள், சிந்தனைகள் எல்லாம் வேறு பக்கம் போகும். எனவே அதற்கு முன்பு ஒரு 2 ரக்காத்து சுன்னத்து தொழுகின்ற போது நாம் அந்த தொழுகையிலே நமது முழு கவனத்தையும் செலுத்துவதனால் எமக்கு ஃபர்தை தொழுவது மிக இலகுவாக இருக்கும். பயபக்தியோடு, உள்ளச்சத்தோடு அந்த ஒவ்வொரு ரக்காத்துக்களையும் சரியாக பேணி அதிலே சூறாக்களை மறக்காமல் இப்படி சரியாக தொழுவதற்கு அது வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. இதே போன்றுதான் இந்த நோன்பு காலங்களிலும், நோன்பு காலங்களிலே சிலர் ஃபர்லான நோன்புகளை பிடித்துக் கொண்டு தொழுகைக்கு போக மாட்டார்கள். ஃபர்து தொழுகைக்கு படுத்த படுக்கையில் இருப்பார்கள். நோயாளிகளைப் போல அவர்களுடைய நிலைமைகள் காணப்படும். எனவே இதெல்லாம் அந்த பயிற்சி இல்லாத காரணத்தினால் இந்த புனிதமான காலங்களை எப்படி கழிக்க வேண்டும், அதனுடைய பிரயோஜனங்களை எப்படி அடைய வேண்டும் என்ற அந்த உணர்வுகள் இல்லாமல் சிலர் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நிலைமைகளில் எல்லாம் இருந்து விடுபடுவதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானுடைய காலங்களில் நோன்பு நோக்கிற ஒரு வழிமுறையை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார். அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோன்பு பிடிப்பதற்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? மற்ற காலங்களில் நோக்கிற நோன்பை விட இந்த காலங்களிலே நோக்கிற நோன்பு 2 நோன்புகளுக்கு நன்மைகளை நமக்கு பெற்றுத் தருகின்றது. உதாரணமாக ஒரு சம்பவம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இம்ரான் இப்னு ஹுசைன் என்கிற ஒரு நபித்தோழரை பார்த்து கேட்டார்கள். ரமலான், அதாவது இந்த ஷாபானுடைய மாதம் முடிவடைந்ததும் அவரை பார்த்து கேட்டார்கள், அசுந்த மின் ஷரரை ஷாபான், ஷாபானுடைய மாதத்திலே நீங்கள் நோன்பு பிடித்தீர்களா என்று அந்த சஹாபியிடம் கேட்டார். அப்போது அவர் சொன்னார், இல்லை யா ரசூலுல்லாஹ் என்று கூறினார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படி என்றால் அதற்கு பதிலாக ரமலான் முடிந்ததும் 2 நாட்கள் நீ நோன்பு பிடிப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். ஷாபானுடைய மாதத்திலே அதிலே ஒரு வாசகம் வருகிறது, சரர் என்று சொல்லி. சரர் என்கிற அந்த வார்த்தைக்கு 3 வகையான கருத்துக்கள். ஷாபானுடைய ஆரம்பத்திலே, ஷாபானுடைய நடுவிலே, ஷாபானுடைய இறுதியிலே.
எப்படியோ ஷாபான் மாதத்தில நீ நோன்பு பிடிச்சியா? இல்லை என்று சொன்னதும் ரமலான் கழிந்ததும் 2 நாட்கள் நோன்பு பிடி அதற்கு பதிலாக என்று சொன்னார். இதன் மூலம் சில அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், அந்த மாதத்திலே பிடிக்கிற ஒரு நோன்பு 2 நோன்புகளுடைய நன்மையை பெற்றுத் தருகிறது. ஒரு நாள் பிடிக்கிற நோன்புக்கு 2 நாள் நன்மை கிடைக்கிறது. அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு பதிலாக நீ 2 நாள் நோன்பு குடி என்று சொன்னார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்லுகின்றார். சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய செய்திகள் இவை. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, அவ்வளவு பெருமதியான ஒரு காலமாக இந்த ஷாபானுடைய காலம் இருக்கிறது. ஷாபானுடைய இந்த மாதத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சிறப்பித்தார்கள். இந்த காலங்களை ரமலானுக்காக நம்மை தயார்படுத்துவதற்கு ஆர்வமூட்டினார்கள் என்ற செய்திகளை சொல்லுகின்ற போது, இதை எப்படி நாம் அதாவது கழிக்க வேண்டும், இந்த காலத்தை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்ற விஷயத்திலே நம்மவர்கள் மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். சிலர் இந்த ஷாபானுடைய மாதம் வந்துவிட்டால் இதனை வேறு விதமாகவெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டாத, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தராத பல முறைகளில், விதத்தான முறைகளில் இந்த காலங்களை மார்க்கத்திலே இல்லாத பல விஷயங்களை செய்து கழிப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, இதிலே நமக்கு சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு வணக்கம் நோன்பு மட்டும்தான், சுன்னத்தான நோன்புகள். அல்லாஹ்வுடைய தூதர் விசேடமாக நமக்கு இந்த ஷாபானிலே சொல்லி தந்த அமல்கள் என்று சொன்னால் நோன்பு பிடிப்பதுதான். அது ஷாபானுடைய ஆரம்பத்திலும் பிடிக்கலாம், நடுப்பகுதியிலும் பிடிக்கலாம், கடைசி பகுதியிலும் பிடிக்கலாம். அல்லது ஒருவர் வாராந்தம் பிடித்து வருகிற திங்கள் வியாழன் நோன்புகளை பிடிக்காதவராக இருந்தால், வளமையாக பிடித்து வருகிறவர்கள் இருந்தால் பிரச்சனை இல்லை. அந்த வளமையும் கூட இல்லாதவர்களாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? திங்கள் வியாழன் நோன்புகளை இந்த ஷாபான் மாதத்திலே பிடிப்பது. நாளை திங்கட்கிழமை இரவைக்கு நாம் பிடிக்க வேண்டும் என்று இந்த நோக்கத்தோடு நாம் இந்த சுன்னத்தான நோன்புகளை பிடித்து வருவது. வியாழக்கிழமை வருகிற போது இந்த ஷாபானிலே விசேடமாக நாம் இந்த சுன்னத்தான நோன்புகளை மற்ற காலங்களில் விட்டுவிட்டோம், இந்த காலங்களில் விடக்கூடாது, இதற்கு தனி சிறப்பு இருக்கின்று கருதி நாம் இதனை நோற்று வரலாம். அதே போன்றுதான் இன்னும் ஒன்று ஐயாமுல் பீல் என்று சொல்லப்படுகிற வெள்ளை நாட்கள், அதாவது 13, 14, 15 மாதத்திலே இந்த மாதிரியாக வரக்கூடிய நாட்களில் நோன்பு பிடிப்பது, இதுவும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்த அல்லது வழிகாட்டிய சுன்னாவாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், துஅரதுல் அஅமாலு யௌமல் இஸ்னைன் வல் ஹமீஸ், திங்கட்கிழமைகளிலும் வியாழக்கிழமைகளிலும் மனிதர்கள் செய்கிற அமல்கள் அல்லாஹ்விடத்திலே கொண்டு செல்லப்படுகின்றன. ஃபஉஹிப்பு அன் யுஅரத அமலி வ அன ஸாயிமுன், மனிதர்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கப்படுகிற போது என்னுடைய அமல்கள் நான் நோன்பாளியாக இருக்கிற நிலையில் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி திர்மிதியிலே பதிவாகியிருக்கிறது. எனவே திங்கட்கிழமைகள்ல வியாழக்கிழமைகள்ல நோன்பு பிடிக்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சுன்னா. அதே போன்றுதான் இந்த ஷாபானில நோன்பு பிடிக்கிறதும் நபிகளாருடைய சுன்னா. இந்த ரெண்டுக்கும் அவர்கள் சொன்ன காரணம், அந்த காலங்கள்ல செய்யப்படுகின்ற அமல்கள் அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கப்படுகின்றன. இந்த நேரம் நான் நோன்பாளியாக இருக்கிற போது எனது அமல்கள் முன்வைக்கப்படுவதை நான் விரும்புகிறேன் என்றார். அதே போன்றுதான் ஒவ்வொரு மாதமும் நாம் சொன்னது போன்று 13வது நாள், 14வது நாள், 15வது நாள், இந்த ஐயாமுல் பீர் என்று சொல்லப்படுகிற அந்த 3 நாள் நோன்பினுடைய சிறப்பு என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த நாட்களிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு பிடித்தார்கள், அதற்கு சிறப்பு இருக்கின்றது. அந்த சிறப்புகள்ல இப்போ உள்ள சிறப்பு என்னவென்றால், ஷாபானுடைய இந்த காலத்திலே நாம் இந்த நோன்புகளை பிடிப்பதன் மூலம் நாம் நோன்பாளியாக இருந்த நிலையில் நமது அமல்கள் அல்லாஹ்விடத்திலே கொண்டு செல்லப்பட்டு அதற்கு பல பாக்கியங்கள் இருக்கின்றது. அன்பானவர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, எனவே இந்த காலத்திலே உள்ள மிகப்பெரிய சிறப்பு இந்த நோன்பு தான். ஆனால் இதற்கு மாற்றமாக நம்மிலே சிலர் பிழையான முறைகளில் இந்த காலங்களை கழிக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஷாபான் மாதத்தை பராத் மாதம் என்றும், இந்த மாதத்திலே 15வது நாளை விசேடமாக்கி அந்த நாளையில் நோன்பு பிடிக்க வேண்டும் என்றும், அன்றிரவெல்லாம் நின்று வணங்க வேண்டும் அல்லது வேறு வகையான இபாதத்துகளில் ஈடுபட வேண்டும் என்றும், ரொட்டி சுடுவது அல்லது அதற்கு அதோடு சேர்த்து வாழைப்பழம் கொடுப்பது என்று பல்வேறுபட்ட சம்பிரதாயங்கள் நமது சமூகத்திலே இருக்கின்றது. அன்பான தாய்மார்களே, சகோதரர்களே, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக அமல் செய்வதை எப்போதும் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஷாபான் வந்தால் இந்த மாதிரி செய்யுங்க என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக சொல்லப்படுகிற எந்த ஒரு செய்தியுமே ஆதாரம் இல்லாதவை, பலவீனமானவை என்று இமாம்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே குறிப்பாக இந்த ஷாபானுடைய நடுப்பகுதி அந்த 15வது இரவை ஒரு விழாவாக, லைலத்துல் கத்ருடைய இரவை எப்படி எதிர்பார்த்து 27ஆம் கிழமை உண்டு அதான் லைலத்துல் கத்ருடைய இரவண்டு நினைச்சு எப்படி சில சம்பிரதாயங்கள் நம்ம சமூகத்தில் ஏற்படுத்தப்படுகிறதோ அதே போன்ற ஒரு சம்பிரதாயம் இந்த ஷாபானுடைய அல்லது பராத்துடைய இரவு என்று சொல்லியும் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தப்படுகின்றது. ஆனால் இப்படியான விடயங்களுக்காக சொல்லப்படுகிற எந்த ஒரு செய்தியும், அல்லாஹ்வுடைய தூதரை தொட்டும் சொல்லப்படுகிற எந்த ஒரு செய்தியும் ஆதாரம் இல்லாத பலவீனமான ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். எங்களுடைய வழிகாட்டலுக்கு மாற்றமாக யார் ஒரு காரியத்தை செய்வாரோ அது நிராகரிக்கப்பட்டதாகவும் ஏற்றுக்கொள்ளப்படாததாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆக அன்பான தாய்மார்களே, சகோதரர்களே, இந்த ஷாபானை எப்படி நாம் கழிப்பதென்றால், நாம் எல்லா வகையான அமல்களையும் செய்யலாம். பொதுவாக நாம் செய்யக்கூடிய எல்லா வகையான அமல்களையும் செய்யலாம், அதில் தடை இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் விசேடமாக இந்த காலத்திலே செய்யுமாறு சொல்லி தந்த அமல்கள் என்ன? நோன்பு பிடிப்பதைத்தான் சொல்லி தந்திருக்கிறார். விசேடமாக இப்படி 15வது இரவிலே நீங்கள் இப்படியெல்லாம் வணக்கம் செய்யுங்கள் என்று சொல்லி தந்தார்களா? இல்லை. விசேடமாக ரொட்டி சுட்டுக் கொடுங்கள், காம்பு வைத்த வாழைப்பழம் கொடுங்கள் என்று சொல்லி தந்தார்களா என்றால் கிடையாது. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டாத எந்த ஒரு வணக்கங்களும் நிச்சயமாக நாளை மறுமையிலே நமக்கு நன்மையை தராது. அது உலகத்திலேயே புறக்கணிக்கப்பட்ட அமல்களாக கருதப்படுகின்றது.